இன்றைய தினம் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் அத்தாட்சி அலுவலகத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. 9வது நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தாக்கல் செய்திருக்கின்றது. இன்று நண்பகல் 12 மணியளவில் இந்த வேட்புமனு தாக்கல் இடம்பெற்றிருக்கின்றது. கட்சியின் செயலாளர் நாயகமும் கட்சியின் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தின் முதன்மை வேட்பாளருமான டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் குறித்த வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது 2024ஆம் ஆண்டு நவம்பர் 14ஆம் திகதி இடம்பெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் EPDP வேட்பாளர்களின் பெயர் பட்டியல் உள்ளடங்கிய வேட்பு மனுவே யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்ட அத்தாட்சி அலுவலகரிடம் கையளிக்கப்பட்டது. வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா, வடக்கின் 5 மாவட்டங்கள், கிழக்கில் 3 மாவட்டங்கள், கொழும்பு உள்ளடங்கலாக 9 மாவட்டங்களில் இம்முறை நாடாளுமன்ற தேர்தலில் EPDP தனது சின்னமான வீணை சின்னத்தில் போட்டியிடவுள்ளது என குறிப்பிட்டார். இதன்போது ஊடகவியலாளர்களால் கொழும்பில் இம்முறை EPDP போட்டியிடுவதற்கு விசேட காரணங்கள் ஏதும் உண்டா என்று கேள்வி எழுப்பப்பட்டதற்கு, கொழும்பில் உள்ள எமது கட்சியின் ஆதரவாளர்கள் கொழும்பிலும் போட்டியிடுமாறு கோரிக்கை விடுத்து வந்தார்கள். அவர்களது கோரிக்கையின் அடிப்படையில் இம்முறை அந்த மாவட்டத்திலும் போட்டியிடுகின்றது EPDP. இதே நேரம் EPDP ஆரம்ப காலம் முதற்கொண்டு தொடர்ச்சியாக கூறி வருகின்ற தேசிய நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் வகையில் கொழும்பு மாவட்டம் பல்லின பல மொழி பேசும் மக்கள் வாழும் இடமாக இருப்பதனால் அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வகையில் வேட்பாளர்கள் களமிறங்குகின்றனர். அந்த வகையில் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற எமது கட்சியின் இலக்கை அடைவதற்கு வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எமது மக்கள் எமது கட்சிக்கு அணி திரண்டு வாக்களித்து எம்மை வெற்றி பெறச் செய்வார்கள் என நம்புகின்றேன் என்றும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நடைபெற இருக்கின்ற தேர்தலில் வடக்கு கிழக்கு மாவட்டங்கள்லையும் கொழும்பு உள்ளடங்கலாகவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி EPDP இந்த முறை தங்களுடைய வேட்பாளர்களை நிறுத்தி வருகின்றது. மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்ற எங்களுடைய இலக்கை அடைவதற்கு இந்த வர இருக்கின்ற தேர்தலில் எங்களுடைய மக்கள் எங்களுக்கு அமோகமாக வாக்களித்து எங்களை வெற்றி பெறச் செய்வார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
இந்த தரம் கொழும்புல போட்டியிடுறதுக்கு எதுவும் காரணங்கள் இருக்கிறது?
விசேட காரணங்கள் என்று அல்ல, ஆனால் கொழும்புலேயும் எங்களுடைய ஆதரவாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த முறை ஒரு கோரிக்கையை விடுத்தபடியினால் நாங்கள் இங்கே இந்த முறை கொழும்புலையும் போட்டி போடுகின்றோம்.
புத்தள மக்களும் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த நேரம் பொருந்தி வராதபடியினால் நாங்கள் அதை பற்றி நாம் யோசிக்க இல்லை.
கொழும்புல சிங்கள வேட்பாளர் போட்டியிடாம தமிழ் வேட்பாளர் மட்டும்?
மூன்று தரப்பும். அங்கே வந்து கொழும்பு வந்து பல மொழி, பல மத, பல இன மக்கள் இருக்கின்றபடியினால் எல்லாரையும் பெண்ணத்துவப்படுத்தி முன்னெடுக்க வேணும் என்ற வகையில் எங்களை தேசிய நல்லிணக்கத்தை EPDP ஆரம்ப காலம் தொட்டு சொல்லி வருகின்ற தேசிய நல்லிணக்கத்தை வெளிப்படுத்துகின்ற வகையில் நாங்கள் அதை அமைத்திருக்கின்றோம்.
இதேவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் அத்தாட்சி அலுவலகத்தில் வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராசா கஜேந்திரன், நடராஜா காண்டீபன், கனகரத்தினம் சுகாஸ், டலீமா ஹலிஸ்டா, செபஸ்தியா பிள்ளை ஜீன்சியா, கமலச்செல்வம் ஞானகுணேஸ்வரி உள்ளிட்ட பல வேட்பாளர்கள் தங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்வதற்காக இன்றைய தினம் யாழ் உதவி தேர்தல் அத்தாட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்திருந்தார்கள்.